ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துக்கு அடுத்தது அமரக்குந்தி. அமரக்குந்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சொக்கநாதர் சிவாலயம் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கோவில் முன்புறம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தூண். தூண்னா அந்த விளக்கு மாடம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பசுமாடு பார், லிங்கத்துக்கு பால் கொடுக்குற மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் விநாயகர், இந்த சைடு நந்தி, முன்னாடி வந்து ஆஞ்சநேயர். இந்த கோவிலில் வந்து சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துக்கு அருகில் வந்து அமரகுந்தி அந்த ஏரியாவில் தான் அந்த கோவில் இருக்குது, சிவன் கோவில். ஓமலூருக்கு பக்கத்தில், அதாவது ஓமலூர் வட்டம்னு சொல்லுவாங்களே அந்த ஏரியாவில். திருவிழான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக வந்து இந்த கோவிலில் வந்து பூஜை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலை கட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கெட்டி முதலி அரசர் வம்சம், அவங்க அந்த வழியில் தான் வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோவில் அந்த ஆக்சுவலாக தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோவில், அந்த கோவிலை கட்டினவங்க இவங்க எல்லாமே தான் அந்த கோவில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டுலேயே இந்த கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான கோவில் தான் இந்த கோவில். பூஜைகள் பார்த்திங்கன்னா ஒரு கால பூஜை தான். ஐயா கோயில் கூட்டிகிட்ருக்காரு. சொக்கநாதன் முடிஞ்ச வரைக்கும் மாதம் மாதம் வாங்குங்கிறார். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவிலாக இது. ஆமாம், ரொம்ப பழங்காலத்து கோவில்பா. கைலாசநாதர் கோவில் இருக்குல்ல, அதுவும் இதெல்லாம் ஒரே காலத்தில் கட்டின கோவிலாக தான் இருக்கும்.
ஆமாம்.
அந்த கல் பாரு, இந்த கல்லெல்லாம் இங்கே கிடையாது.
ம்.
நாயன்மார்கள் இப்போ தான் வச்சுருக்காங்க.
பக்கமாக வச்சுருப்பாங்களா?
சரி, சிவன் கோயில்லாம் இருக்கணும்ல.
ம். இங்க பாரு, முருகர் பாரு எப்படி.
நாம் ரொம்ப கிட்ட போய் எடுக்க வேண்டாம்.
ம்.
செவுத்துல இந்த மாதிரி எழுதி தான் அசிங்கப்படுத்துகிறாங்க, தெரியுதா?
ஆ.
இந்த மாதிரிலாம் எழுதி கிறுக்கி வச்சு தான் கோயிலே கேவலப்படுத்துகிறாங்க. ராஜகணபதி, ஓம் நம சிவாய. கோவில் பின்புறம் சிவபெருமான அப்படியே அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க கல்லில்.
Hello people, it's pleasure to welcome you back to our channel. You can make yourself peaceful by listening to these devotional songs.
இந்த கோவில் வழியாக பார்த்தீங்கன்னா பல முறை போயிருக்கேன். பட் எங்களோட குலதெய்வம் கோயில் இங்கே தான் இருக்குது, தாரமங்கலம் Mallikottai அங்கே தான் இருக்குது.
It is available in many languages here.
பட் பல முறை போனாலும் Sivan வந்து நம்மளுக்கு அனுமதி கொடுத்தா தான் எங்கேயுமே நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு பல பேர் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
Thanks for watching. Please don't forget to subscribe our channel.
அவன் அருள் இருந்தால்தான் நம்ம அவன் இடத்துல கால் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான அருள் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான்.
ம். தட்சிணாமூர்த்தி இங்கே தட்சிணாமூர்த்தி தான். இங்கே ராஜகணபதி, சுப்பிரமணியசன், ஆறுமுகம்.
வள்ளி தெய்வானையோட இருக்காங்க. ஆறுமுகம்
ம்.
போர்டில் எழுதி வச்சிருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல.
தெரியல, யாரோ கிறுக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி கிறுக்கியிருக்காங்க.
அது எதுக்குன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப கிறுக்கி வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த கல்லில் எல்லாம் கோவிலோட சூற்றெல்லாம் எழுதி வச்சிருக்காங்கலாம். இது எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை தொல்லியல் துறையில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு சைடு மட்டும்தான் இருக்குது. இங்கே ஒரு அரச மரத்துக்கடி ஒரு கோவில் இருக்குது. அரச மரமாக ஏதோ மரம் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. ஆனால் எதுக்கு எழுதி வச்சுருக்காங்க தெரியல.
ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயம், அமரகுந்தி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் நிறையா கோவில் இருக்குன்னு சொல்லி நண்பர்கள்லாம் நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஃபேஸ்புக் இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் நிறைய பார்த்துருக்கோம். பட் எனக்கும் தெரியாத கோவிலும் இருக்குன்னு நினைக்கிற தாரமங்கலத்தில். ஒருவேளை அந்த ஊரில் இருக்கிற மக்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தாரமங்கலத்தில் இன்னும் என்னென்ன கோவில் இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் போடுவோம். பட் நம்ம கோவில் மட்டும் தான் வீடியோ போடுறதில்ல, பட் நிறைய அவுட்டோர் பிளேசஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஓகே, எல்லாம் கிறுக்கி வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி எந்த கோயிலும் போய் கிறுக்காதீங்க. எதுக்கு தான் அப்படி கிறுக்கி வைக்கிறீங்கன்னு தெரியல. அதனால என்ன ஆகும்னு தெரியல. இதெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணாங்க தெரியுங்களா? உங்கள் சுயலாபத்துக்காக லவ் பண்ணுறங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா கோயில் சூற்றெல்லாம் இப்படி கிறுக்கி வச்சிங்கன்னா அது யாரெல்லாம் செலவு பண்ணுறது? தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டிலெல்லாம் இப்படி கிறுக்கி வைப்பீங்களான்னு தெரியல. எந்த கோயிலையும் இப்படி கிறுக்காதீங்க. ஃபோட்டோ எடுங்க, கம்முன்னு பார்த்துட்டு போங்க, அதுவே பெரிய பாக்கியம். இந்த மாதிரி கிறுக்கி வைக்கிறனால என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியல. இங்கே ஒரு தெய்வம் இருக்குது, நவகிரகங்கள். இந்த காலபைரவர், சனீஸ்வரர், எல்லாத்துக்கும் தனித்தனி வாகனம் இருக்குது. சந்திரன், சூரியன் அந்த பக்கம், நவகிரகங்கள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.